நான்காம் வசனத்தை இப்படி சொல்றாரு, for day and night, day and night your hand was heavy on me. உங்க கரம் என் மேல பாரமா இருந்துச்சு. My strength was sapped as the heat into the summer. ஒரு மணி வெயில்ல 2 மணி நேரம் நடந்தா எப்படி என்னுடைய சரீரம் தோய்ந்து போயிச்சோ, அதே போல இரவும் பகலும் உம்முடைய கரம் என் மேல பாரமா இருந்துச்சு. அஞ்சாம் வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். இதுதான் ரொம்ப முக்கியம். Then I acknowledge my sin unto God. அப்பொழுது என் பாவத்தை நான் கர்த்தரிடத்தில் சொன்னேன். பக்கம் சொல்ல, அவர்கிட்ட சொல்ல, வேற யார்கிட்ட சொல்லாதேன்னு. I did not cover up my iniquity. என் மீறுதல்களை நான் மறைக்கவில்லை. I said I will confess my transgressions to the Lord and you forgive us the iniquity of my sin. என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் நான் அவரிடத்தில் சென்று என் வாயை திறந்து சொன்னபோது, ஆடுகளை தூக்கி எடுக்கிற எங்கள் தேவாதி தேவனுக்காய் எத்தனை பேர் காலையில கையை தட்டி ஒரு ஆமேன் சொல்வீங்க? The guilt of my sin, the weight of my sin. சொல்றார், உங்க கரம் என் மேல பாரமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா உங்க சமூகத்தில் வந்து உம்மை நோக்கி பார்த்து நான் வாயை திறந்து உங்ககிட்ட பேசின பின்னாடி கடவுள் என்னுடைய பாரங்கள் எல்லாம் எடுத்துட்டாரு. 3 பேரை தட்டி சொல்லுங்க, ரட்சண்யத்தின் சந்தோஷம் எனக்கு அவர் திரும்ப தந்து விட்டார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? மாடுகளை ஓட்டுவாங்க, ஆடுகளை நடத்துவாங்க. புரியல உங்களுக்கு? இந்த கிராமத்துல போய் பாருங்க, மாடுகளை ஓட்டுவாங்க பின்னாடி இருந்து. ஆனா ஆடுகளை மேய்ப்பன், நம்ம நாட்டில் எனக்கு தெரியாது, நம்ம ஆடு வேற, இந்த ஊர்ல எல்லாமே வேற. நிஜமான ஆடுகளுக்கு முன்னாடி மேய்ப்பன் போவான், ஆடுகள் பின்னாடி போகும். ஏன்னா மேய்ப்பனின் சத்தத்தை ஆடுகள் அறிந்திருக்கிறார்கள். முடிக்கிறேன். அந்த வனாந்தர பள்ளத்தாக்குகளின் வழிகளில் மேய்ச்சலுள்ள புல் உள்ள இடங்களில் மேய்த்தமர்ந்த தண்ணீர்கள் அண்டை மேய்ப்பர்கள் நல்ல பெரிய பள்ளத்தாக்குகளை தேர்ந்தெடுத்து நிறைய மேய்ப்பர்கள் தங்களுடைய ஆடுகளை கொண்டு வந்து ஒரே இடத்தில் விடுவார்களாம். ஆச்சரியமா இருக்கு அதன் கேட்பதற்கு, ஆனால் அது நிஜமாம். கிட்டத்தட்ட 15,000-லிருந்து 20,000 ஆடுகள் பள்ளத்தாக்கின் மேய்ச்சல் புறத்தில் மேய்க்கப்படுமாம். அவங்க வந்து விட்டுட்டாங்கன்னா அது பாட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குமாம். சாயங்காலம் ஒரு 3-4 மணிக்கு மேல ஓநாய்க்கள் சிங்கங்கள் வந்து ஆடுகளை கவ்வ வாய்ப்பு இருப்பதனால் வீடுகளுக்கும் அறைகளுக்கும் திரும்புவது தங்கள் வழக்கமாம். ஒரு 4 மணி ஆகும்போது சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் வரும்போது மேய்ப்பர்கள் அது வரைக்கும் ஆங்காங்கே உட்கார்ந்து சாப்பிடுவதும் விளையாடுவதும் பேசுவதும் வழக்கமாயிருக்கும். ஆனால் சாயங்காலம் வரும்போது சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் வரும்போது அவர்கள் எழுந்து நின்று மேய்ப்பர்கள் சத்தமா ஒரு வார்த்தை தான் சொல்லுவார்களாம். அந்தந்த மேய்ப்பனுடைய ஆடுகள் அந்தந்த மேய்ப்பன் கிட்ட வந்து நிற்குமாம்.
புரியல உங்களுக்கு? 15,000 20,000 ஆடு இருக்கும். எனக்கு ஒரு 200 ஆடு தான் அங்க இருக்கு. நான் எழுந்து சத்தமா ஒரு வார்த்தையை சொல்லும் போது அந்த 200 என்கிட்ட வந்து நின்றுருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 45 நிமிஷத்துக்குள்ள, ஒரு 45 நிமிஷத்துக்குள்ள அந்தந்த மேய்ப்பன் சத்தத்தை கேட்டு அந்தந்த மேய்ப்பன் கிட்ட போயிட்டு in 45 minutes 15 to 20,000 sheep clear the valley. Amen. இடத்தை விட்டு நகர்ந்து மேய்ப்பனை பின்பற்றி போய்க்கொண்டே இருப்பார்களாம். என்ன சொல்ல வரீங்க பாஸ்டர்? யாரெல்லாம் இந்த மேய்ப்பனின் குரலை கேட்டு நடக்கிறீர்களோ உங்களை கர்த்தர் நடத்துவார். ஒரு சொல்ல மாட்டீங்களா? அதனாலதான் இயேசு யோவான் 10 சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்தை கேட்கும். இல்ல சொல்ல மாட்டீங்களா? So what is the key? இந்த மேய்ப்பனை பின்தொடர்கிற திறவுகோல் என்ன? What is hearing his voice? அவருடைய சத்தத்தை கேட்க புல்லுள்ள இடங்களில் சென்று அவரோடு கூட யார் நேரத்தை செலவிடுகிறார்களோ, செலவிட செலவிட செலவிட, இதை வாசிக்க தியானிக்க தியானிக்க ஒரு சத்தம் உங்களுக்கு தெரியும், அது தேவ சத்தம். அந்த தேவ சத்தத்தை யார் கேட்கிறார்களோ இந்த பூமியில் அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்களாய் வாழ்வார்கள். எத்தனை இடர்கள் வந்தாலும் அதற்கு நடுவில் நம்பிக்கை உள்ளவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். நம்பிக்கைக்கு ஆங்கிலம் தந்த வார்த்தை கான்பிடன்ஸ். அந்த கான்பிடன்ஸ்ல NC என்ற கடைசி 3 ஆல்பபெட்டை எடுத்துட்டீங்கன்னா இங்கிலீஷ்ல வருகிற வார்த்தை கன்ஃபைடு. கன்ஃபைடு என்ற வார்த்தை. ஆமென். அப்படின்னா when God confides you, you will have confidence. எங்கே அதை பார்க்கிறோம்? பைபிள் யோவான் சுவிசேஷம் 15:15 இயேசு சொன்ன வார்த்தை கவனிங்கள். நான் செய்தியை முடிக்கிறேன். I no longer call you slaves. இருக்கீங்களா நியூ லைஃப் மக்களே? உங்களை நான் அடிமைகள் என்று அழைக்கவில்லை. ஏனென்றால் ஒரு எஜமானன் தன் அடிமைகளுக்கு எல்லாவற்றையும் கன்ஃபைடு பண்ணுவதில்லையாம், தன்னுடைய வியாபார ரகசியங்களை சொல்லுவதில்லையாம். இப்ப சொல்றார், நீங்கள் என்னுடைய அடிமைகள் அல்ல, நீங்கள் என் நண்பர்கள். என் பிதா எனக்கு சொன்னதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். யாரோடு கர்த்தர் பேசுகிறாரோ அவர்கள் நம்பிக்கை உள்ளவர்கள். சொல்ல மாட்டீங்களா? எத்தனை பேர் உங்க வாழ்க்கையின் துன்பங்களுக்கு நடுவில் உங்களை யாரும் புரிஞ்சிக்காத போது, கடைசி நபர் கூட உங்களை விட்டு போகும்போது கதவை பூட்டிட்டு அங்க போய் உட்கார்ந்து அவர் சமூகத்தில் புல்லுள்ள இடங்களும் அமர்ந்த தண்ணீர் அமர்ந்திருந்து அவர் சத்தத்தை கேட்க நீங்கள் ஆயத்தமாயிருந்தா அவர் சொல்றாரு, என் பிதா எனக்கு சொன்ன பல விஷயங்களை உங்களுக்குள்ள கன்ஃபைடு பண்ணுவேன், உங்ககிட்ட ரகசியங்களை சொல்லுவேன், நீங்க அதை கேட்டீங்கன்னா துன்பத்தின் நடுவிலும் நம்பிக்கை உள்ளவர்களாய் நீங்கள் எழுந்து வாழ்வீர்கள். நான் ஜெயிப்பேன், நான் நம்பிக்கையோடு வாழுவேன்னு சொல்றவங்க கையை உயர்த்தி ஒரு அலையிலே சொல்ல மாட்டீங்களா? இருக்கிற இடத்தில் கண்களை மூடி அப்படியே கரங்களை மேல உயர்த்துங்க. இது உங்க ப்ரையாரிட்டியா மாறணும்.
Spend time with God. இன்னும் சமாதானமும் திருப்தியும் அடைந்து வாழ்வதற்கு கடினங்கள் உங்கள் இதயத்தை கலக்கும் போது கர்த்தர் உங்கள் ஆத்துமாவை தேற்றி அவர் உங்களை நீதியின் பாதையில் அவர் உங்களை நடத்தணும்னா, ஆபத்துகளும் அக்கிரமங்களும் நிறைந்த இந்த உலகத்தில் வெற்றியோடு இதன் நடுவில் உதித்து நிற்கணும்னா, you must learn to spend time with God. தேவனோடு நான் நேரத்தை செலவிடு. எத்தனை பேர் கரம் உயர்த்தி அவரோடு கூட நான் வார்த்தையில் நேரத்தை செலவிடுவேன்னு சொல்றவங்க? எனக்கு நீங்க சொல்ற அளவுக்கு நேரம் இல்லை பாஸ்டர், that's okay, எனக்கு புரிகிறது. ஆனால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இயேசுவோடு நான் பேசுவேன், அவர் பேசுவார், நான் பேசுவேன், இருவரும் சந்தோஷிப்போமே. எத்தனை பேர் அவர் சமூகத்தில் சென்று எந்த விஷயமா இருந்தாலும் இதயத்தை அவர்கிட்ட ஊற்றுங்கள், அவர் உங்களோடு பேசட்டும். எத்தனை பேரோட பரிசுத்தாவியானவர் பேசியிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். வாழ்க்கை தந்த அடிகள், வாழ்க்கை தந்த நொறுக்குதல்கள், நொறுங்கின இருதயம், உடைந்த உள்ளம், கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். யாரோ செஞ்ச குற்றமோ நீ செஞ்ச குற்றமோ குழியில விழுந்தாலும் நல்ல மேய்ப்பர் சொல்றார், சபத்து நாளில் கூட ஒரு ஆடு குழியில் இருந்தால் அதை நான் தூக்காமல் இருப்பேனோ? ஆடுகளை கைவிடாத எங்கள் தெய்வம் உன்னை தூக்கி நிறுத்துவார். எல்லாரும் அப்படி கரங்களை மேல உயர்த்தி, thank you Jesus, ஹalleluya, உமக்கே நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சியடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பரா. அப்படி எழுந்து நிக்கலாமா? Shall we stand? தாட்சி அடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்துகிறார். அவர் என்னை புல்லுள்ள அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்துகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கின்றாரே. ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கின்றாரே. மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின் பாதையில் நடத்துகிறார். மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின் கையை தட்டி, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாழ்ச்சி அடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாழ்ச்சி அடையேன் என்றுமே. கரங்களை உயர்த்தும் போது அவர் உங்க மேய்ப்பர், நீங்க அவருடைய ஆடுகள். அவர் பக்கம் திரும்பினா உன்னை மீண்டும் உயர்த்துவார். He will restore your soul. உன் ஆத்துமாவை ஆதிநிலைக்கு திரும்பச் செய்து அவர் சத்தத்தை கேட்க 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 இந்த வசனத்தினுடைய ஆழங்களை, ஏன் அவருடைய சத்தத்தை, வழிகாட்டுதலை அடிமைகளுக்கு அவர் சொல்ல மாட்டார். ஆனால் தன் நண்பர் போல நினைக்க உனக்கு He will confide in you the secrets of his business so that you will have confidence in him. அவருக்குள் நம்பிக்கையாயிருக்க உனக்குள் அவர் சொல்ல வேண்டிய ரகசியங்களை சொல்லி இந்த கஷ்டமான உலகத்தில் உன்னை நடத்தி கரை சேர்க்க உங்க நல்ல மேய்ப்பர் நல்லவராகவே இருக்கிறார். இந்த வாரத்தில் உம்முடைய நடத்துதலை நாங்கள் காணட்டும். வெற்றியோடு நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே.